எஸ் மாஸ்டர்ஸ், மெதுவாக இயல்பு நிலைக்கு நம்ம திரும்பலாம். உங்களுடைய கைகளை எடுத்து கண் இமை மேலே வச்சுக்கலாம். மெதுவாக கைகளை கண்கள் மேல் வைத்து ரிலாக்ஸ் செய்து கண் இமைகளை மெதுவாக திறந்துக்கலாம் மாஸ்டர்ஸ். மிக அற்புதமான ஒரு யோக நித்ரை மற்றும் அபிஜித் மெடிடேஷன் நம்ம செய்திருக்கிறோம். ஸோ இந்த யோக நித்ரை நமக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான பதிவு, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஹீல் செய்து கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான நுட்பமாகும். அதே மாதிரி வாசனாசுன்னு சொல்லுவோம், இந்த நாளைக்கு இந்த நிமிஷம்தான் இது வெளியில் வந்து நம்மளை பயணத்தை தாக்குகிறது என்றால் அதையும் அது சரி செய்து கொடுக்கும். இப்படி சம்ஸ்காரான் வாசனாசை ஹீல் பண்ணி கொடுக்கறதுக்கு யோக நித்ரா சிறப்பாக செயல்படுது. அதை தொடர்ந்து நம்ம வந்து அபிஜித் மெடிடேஷன் செய்திருக்கிறோம். இந்த அபிஜித் மெடிடேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு அற்புதமான உயர் தளத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதனுடைய ஆற்றலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை முழுக்க முழுக்க பூர்ணத்துவம் ஒரு வெற்றி தளத்திலே வைத்திருக்கும். அது அப்படிப்பட்ட ஆற்றல் நேரத்தில் நம்மளுடைய ஆன்ம பலத்தை மேம்படுத்தி கொண்டு நம்மளை பூர்ணாத்மாவாக உருவாக்கி கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது, அந்த ஆற்றலை தருகிறது. அதனால் இந்த நேரத்தில் நாம் தியானம் செய்திருக்கிறோம். இதை தியானத்தின் மூலியமாக நமக்கு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்மளுடைய இந்த தியானத்தினால நமக்கு மிகப்பெரிய ஒரு சத்தியம் தெரிய வருகிறது. என்ன என்று பார்த்தீங்கன்னாக்க, வலியும் வேதனையும், அதாவது வலி வேதனை, பெயின்ஃபுல் சஃபரிங் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இப்படிங்கிற விஷயத்துக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை அனுபவபூர்வமாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தாங்கள் பிறந்ததுலேருந்து இன்றைய தேதி வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க. அதில் வந்து இன்பமும் இருந்திருக்கலாம், துன்பமும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் கடந்து போயிட்டே தான் இருக்குது. அதுக்கான ஒரு மதிப்பு அந்த நேரம் மட்டும் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த மதிப்பு காணா போயிடும். ஸோ அதை மதித்தவரும் நாம தான். அதுக்கப்புறம் அதை மதிக்காமல் விட்டு விட்டு அடுத்த நிலைக்கு உயர்ந்ததும் நம்ம தான். ஸோ அப்போ நமக்கே தெரியுது அதனுடைய மதிப்பு என்பது தற்காலிகம், அது நிரந்தரமாக இல்லை, அதோட மதிப்பு மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது.
ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வந்து பயணிக்கணும். எப்போ எவ்வளோ எவ்வளோ நம்மளுடைய சமயம் நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அப்போ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய துன்பமும் மகிழ்ச்சியும் என்ற ஒரு வலைக்குள் நாம் நிலைத்து இருக்காமல், அதன் மேல் நம்மளுடைய கவனம் செல்லாமல், அதுவும் ஒரு விஷயம் கடந்து போகிறது என்று நினைத்து அதை நாம் விட்டுட்டு வெளியே வர ஒரு உற்பத்தம், அதாவது அற்புதமான ஒரு ஆற்றலாகும். Okay masters. So இந்த இடத்துல நமக்கு இந்த உயர்நிலைக்கு நம்ம போக போக தான் நம்மளுடைய நேரத்தை இந்த மாதிரி சஃபரிங், துன்பத்தில் விரயம் செய்வதை நிறுத்துவோம். இது ஒரு விரயம் என்பதே அப்போ தான் தெரியும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம சமயம் என்பதை தொடர்ந்து செய்ய செய்ய நம்மளுடைய இந்த விரயமான நேரங்களை தகர்த்து விட்டு அந்த நேரத்தில் உயர்வான பாதையை நோக்கி சிந்திக்க துவங்கி விடுவோம். இப்போ நமக்கு தெரியும் இந்த ஒரு நிலை, துயரங்கள், துன்பங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம் இவைகள்லாம் வந்து கடந்து போகக்கூடியது. அதற்கு மதிப்பற்ற நிலையாக அடுத்தடுத்த நிமிடம் மாறிக்கொண்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கோம்னா இந்த உலகத்தில் எவ்வளோ பேருக்கு தெரிய போகுது? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியுமே தவிர தெரியாதவங்களுக்கு அதை பற்றி என்ன கவலை இல்லை. அதே மாதிரி நீங்கள் துன்பமாக இருக்கீங்கன்றது யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியுமே தவிர தெரியாதவர்கள் இந்த பூமி மேலே யாருக்கும் அப்படி வந்து தெரிய போகிறதில்ல. ஒரு அறநூறு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. அதில் நமக்கு ஒரு ரெண்டு பேர் தெரியுதுன்னா அந்த ரெண்டு பேர்கிட்ட தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நான் செய்ததற்கு பாராட்டு வேண்டும், நான் செய்யாததற்கு என்ன என்று விசாரிக்க வேண்டும். இப்படி அவர்கள் நம்மளை கவனித்து நம்மளுடன் அதை கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்குமே தவிர அறுநூறு கோடி பேருக்கு போகிறது கிடையாது. ஆகையால மாஸ்டர்ஸ், நமக்கு இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நடக்கக்கூடிய மகிழ்ச்சியோ அல்லது இகழ்ச்சியோ, அதாவது சந்தோஷமோ ஆனந்தமோ வலியோ துக்கமோ, இது எதுக்கும் மதிப்பு கிடையாது. அதெல்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். நாம் இப்போ இந்த நிலையில் நம்ம தியான நிலையை சிறப்பாக வழியை சென்று கொண்டிருந்தால், அதாவது சம்யம், தாரணை, தியான, சமாதி என்ற இந்த சம்யம் நடைபெற்று கொண்டே இருந்தால் நமக்கு நேர விரயம் குறைந்து நம்மளுடைய உயர்வான ஆற்றலை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி நம்ம இந்த தருணத்தில் நமக்கான ஆற்றலை ஊக்குவிச்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். இது நம்மளுக்கு பயணத்தில் ரொம்ப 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 அற்புதமாக உங்களை தெளிவுபடுத்தியிருக்கும். ஓகே மாஸ்டர்ஸ், thank you. ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் இது. இது போன்ற ஒவ்வொரு நாளுடைய டிப்ஸும் உங்களுக்கு இந்த ஆன்மீக பாதையில் ரொம்ப லெகுவாக ஆக்கி உங்களை ஆத்மாவை பூர்ணாத்மாவாக எடுத்துட்டு ஒரு உயர்நிலைக்கு அது தன்னை உருமாற்றி கொண்டிருக்கும்.
Okay master, thank you. தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிடம் கேசரி முத்ரால வைத்து நீங்கள் தியானம் செய்யுங்க. இந்த எண்டிங் மியூசிக் கேட்டுட்டு நம்ம தியானத்தை முடித்துக்கொள்ளலாம். Thank you masters.